Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான ஆடியுடைய இருபத்தி ஐந்தாம் நாள். அதே போல் கிழமை வந்து நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரண ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய நான்காவது ஞாயிற்றுக்கிழமை. ஆடி மாதங்கிறது அற்புதமான மாதம். தமிழ் மாதத்திலே மிக சிறப்பான ஆன்மீக மாதம்னா இந்த மாதத்தை சொல்லலாம். மற்ற மாதங்களை காட்டிலும் சக்தி அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் நாள்னா அந்த ஆடியுடைய ஞாயிறு, வெள்ளி, செவ்வாயை வந்து சொல்லலாம். இப்போ நாளை நாள் ஆடியுடைய நான்காவது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆன்மீக ரீதியாக செய்ய வேண்டிய பரிகாரத்தையும், என்ன நாளை நாள் செய்தால் பல மடங்கு பணம் நமக்கு வரும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஆடியில் வரக்கூடிய ஞாயிறுங்க. நம்ம தலையெழுத்தை ஈஸியாக நம்ம மாற்றிக்கலாம். நம்மளுடைய லைஃப்பில் செல்வ செழிப்போடு வாழ கண்டிப்பாக வந்து கடவுளுடைய அனுக்கிரகம் தேவை. அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய அனுக்கிரகமும் தேவை. கிரகங்களுடைய அனுக்கிரகங்களை பெறுவதற்காக தான் இந்த மாதிரி ஆடி ஞாயிறில் பரிகாரம் செய்யணும் என்பது சொல்லப்படுது. சரி, ஆடி ஞாயிறு பரிகாரத்தையும் சிறப்புகளையும் வாங்க இப்போ பார்க்கலாம். ஆடி மாதத்தில் சிறப்பு மிகுந்த நாட்களாக கருதப்படுவது ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் மற்றும் ஆடி ஞாயிறு. அப்படிப்பட்ட சிறப்பு நிறைந்த ஆடியுடைய நான்காவது ஞாயிற்றுக்கிழமை இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அற்புதமாக வருகிறது. மிகவும் விசேஷமான நாள். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உரிய மாதம், அம்மனை வழிபடுவதற்குரிய சிறந்த மாதம். அதுலேயும் ஆடி ஞாயிற்றுக்கிழமை என்பது பல அம்மன் ஆலயங்களில் திருவிழாக்கள் நடக்கும். அந்த தினம் ரொம்ப சிறப்பான ஒரு விசேஷமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். பல பலன்கள் இந்த நாளில் கிடைக்கும். இந்த ஆடியுடைய ஞாயிற்றுக்கிழமை எப்படி தெய்வங்களை எல்லாம் வழிபட வேண்டும் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத தெரிஞ்சு பரிகாரம் செய்து பயன்பெறுங்க.
முதல்ல ஆடி மாதத்திற்கு விசேஷமாக கருதப்படக்கூடிய அம்மனை நம்ம எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும் என்பதை பார்க்கணும். வீட்டில் நாளை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணுன்னா, காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்திடணும். அப்புறம் வீட்டு பூஜரையில் இருக்கக்கூடிய அம்மன் படத்தை சுத்தம் செய்து அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளணும். பிறகு வேப்பிலை வாசனை மிகுந்த மலர்களை வந்து அம்மனுக்கு சாத்தி ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக அம்மனுக்கு படைத்து கொள்ளணும். அது பொங்கல், கேசரி இந்த மாதிரி எந்த இனிப்பாக இருந்தாலும் சரி, ஏதாவது இனிப்பை செய்து அதை அம்மனுக்கு படைத்து கொள்ளணும். பிறகு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து குடும்பத்தாரோடு சேர்ந்து ஓம் சக்தி எனக்கூடிய மந்திரத்தை முந்நூற்றி எட்டு முறை சத்தமாக உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரிப்பதன் மூலம் அம்மன் நம்ம வீடு தேடி வந்து நம்ம வேண்டிய அனைத்தையும் வாரி வழங்குவாங்க. நாளை தினம் நம்ம வழிபாடு செய்ய வேண்டியது இந்த மாதிரி தான். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாள் அப்படிங்கிறதுனால நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னொரு பரிகாரமும் செய்யலாம். அதாவது குழந்தைகள் படிப்பில் சிறந்த விளங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய ஞாயிற்றுக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குழந்தைகள் கையால் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி வைத்து விட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்ல வேண்டும். இப்படி உச்சரிப்பதன் மூலம் உங்களுடைய பிற்கால வாழ்க்கையில் நல்ல கல்வி அறிவு பெற்று சிறந்த வாழ்க்கையை வாழ முடியும். அதுக்காக சொல்ல வேண்டிய மந்திரம் என்னங்கிறத பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஓம் வகீஸ்வராய வித்மஹே ஐகிரிராய தீமகே தந்தோ வம்ச பிரசோதயா. வீட்டிலேயே செய்யக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகளை நாளை நாள் பின்பற்றினால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன நினைக்கிறீர்களோ அது கண்டிப்பாக நடக்கும். வாழ்க்கையில் நல்ல பலன்கள் பெற முடியும். அதோடு இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு ஒரு பரிகாரத்தையும் சொல்ல போகிறேன். நன்மைகளை தரக்கூடிய மகாலட்சுமி தீப பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். நன்மைகளை தரக்கூடிய அந்த மகாலட்சுமி தீபம் என்னங்கிறத இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளை நாள் இதையும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆக்சுவலி மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக பலரும் பல விதங்களில் வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்வோம். அதில் குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் பெண் தெய்வ வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு மிகுந்தது. அதோடு ஆடி ஞாயிறு வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி தாயாரை நம்ம கண்டிப்பான முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். பலவிதமான வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் மிகவும் எளிமையான இந்த ஒரு தீப வழிபாட்டு முறையை நாம் செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வளமாகும். இந்த தீப வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த ஆன்மீக வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். தீபமேற்றி வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த வழிபாடாக கருதப்படுது.
அப்படிப்பட்ட தீப வழிபாடு என்பது நம்ம அனைவருமே பின்பற்றக்கூடிய வழிபாடு. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமாக நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது அதற்குரிய பலன்கள் என்பது மாறுபடும். அந்த வகையில் மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமையில வந்து ஒரு நாள் மட்டுமாவது இப்படி தீபமேற்றி வழிபாடு செய்தீங்கன்னா அனைத்து விதமான நன்மைகளும் வந்து சேரும். இந்த வழிபாட்டை நாளை ஆடி ஞாயிறில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேல் செய்யலாம். ஆடி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையில தான் செய்ய வேண்டும். ஆக்சுவலி இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அதிக சக்திகள் உண்டாகி நம்ம வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றும். அதனால தான் நீங்கள் பெண் தெய்வ வழிபாடுக்கு உகந்ததாக இருக்கிறதுனால ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை இந்த வழிபாட்டை செய்தீங்கன்னா மிகுந்த பலன் கிடைக்கும். நாளை ஒரு நாள் மட்டுமாவது இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலே நல்ல பலன்கள் உண்டாகும். ஃபஸ்ட்டு இந்த பரிகாரத்திற்கு ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அதை சுத்தம் செய்து அதற்கு சந்தன குங்குமம் வைத்து கொள்ளுங்க. அடுத்ததாக கிளியாத நல்ல வெத்தலையாக ஐந்து வெத்தலைகளை எடுத்துக்கொள்ளுங்க. அதன் காம்பு பகுதி உள்புறமாகவும் நுனிப்பகுதி வெளிப்புறமாகவும் இருப்பது போல் வட்ட வடிவத்தில் ஐந்து வெத்தலைகளை தாம்பழத்தில் வைத்து கொள்ளுங்க. இப்பொழுது நடுப்பக்கத்தில் சிறிய இடம் காலியாக இருக்குள்ள அந்த இடத்துல சுத்தமான கஸ்தூரி மஞ்சள் அல்லது நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சளை வைக்க வேண்டும். அப்படி மஞ்சள் வைக்கும் பொழுது அந்த மஞ்சளோடு ஜவ்வாது, பச்சை கற்பூரம் போன்றவற்றை கலந்து சற்று கெட்டியாக பிள்ளையார் பிடிப்பது போல் உருண்டையாக வைக்க வேண்டும். அந்த மஞ்சள் உருண்டைக்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக அதை வைக்க வேண்டும். அடுத்ததாக ஐந்து ஒரு ரூபாய் நாணயங்கள் எடுத்து அதை பன்னீரில் சுத்தம் செய்து ஒவ்வொரு வெத்தலையின் மீது அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். அந்த நாணயத்திற்கு மேல் சந்தன குங்குமம் வைத்து கொள்ளுங்க. வெத்தலையின் நுனிப்பகுதியில் சந்தன குங்குமத்தை வைத்து கொள்ளுங்க. வெத்தலையின் நுனிப்பகுதியில் ஒரு ரூபாய் நாணயத்திற்கு நடுவில் இருக்கக்கூடிய இடத்துல வாசனை மிகுந்த மலர்களை வைத்து அலங்காரமும் செய்து கொள்ளுங்க. இப்பொழுது மகாலட்சுமி தாயாரை நினைத்து தீபத்தை ஏற்றுங்க. தீபத்தை ஏற்றி முடித்த பிறகு மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டகத்தை மூன்று முறை வந்து பாராயணம் செய்யுங்க. நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைங்க. இயலாதவங்க டைமண்ட் கற்கண்டை வைங்க. இப்படி செய்வதன் மூலம் நாம் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை விலகும். தன தானியம் அதிகரிக்கும். சர்வ காரிய சித்தி உண்டாகும். சக்தி வாய்ந்த இந்த மகாலட்சுமி தீபத்தை நாளை நாள் முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை நினைத்து யார் ஒருவர் வீட்டில் ஏற்றீர்களோ அவர்களுக்கு மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருளால் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். ஸோ கண்டிப்பாக வந்து செய்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். ஆடி ஞாயிறுடைய சிறப்பை தெரிஞ்சு நாளை நாள் இந்த பரிகாரங்களை பண்ணி பயன்பெறட்டும்.
இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.